சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ப்ரோவிடென்ட் ஃபண்ட், அதாவது பிஎஃப்பில் அதிரடியாக உயரப்போகும் பிஎஃப் வட்டி வெளியான முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தின், அதாவது EPFO employee provident fund organisation கீழ் ஊழியர்களின் மாத ஊதியத்தில் இருந்து பிடித்தம் செய்யப்படும் தொகைக்கு மத்திய அரசு வட்டியும் வழங்கி வருகிறது. அதன்படி இந்த வட்டி விகிதத்தை உயர்த்த வேண்டும் என ஊழியர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் ஊழியர்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த வட்டி உயர்வு குறித்த முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அது என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதன்படி epfo ஊழியர்களுக்கு வந்த சூப்பர் தகவலாக, இந்தியாவில் உள்ள அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக உள்ள அம்சம்தான் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம். இந்த EPFOவின் கீழ் ஊழியர்களின் மாத ஊதியத்தில் இருந்து குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்யப்பட்டு அவர்களின் பிஎஃப் கணக்குகளில் வரவு வைக்கப்படும். அவ்வாறு வரவு வைக்கப்படும் தொகைக்கு வட்டியும் வழங்கப்படும். தற்போது வரை பிஎஃப் கணக்கில் வரவு வைக்கப்படும் பணத்திற்கு 8.28% வட்டி வழங்கப்பட்டு வரும் நிலையில் அது 9% உயர்த்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பிஎஃப் வட்டி விகிதத்தை உயர்த்தும் நடவடிக்கையில் மேற்கொள்ளும் அரசு, அதாவது இந்தியாவில் பணியாற்றும் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களின் பல ஆண்டு கால எதிர்பார்ப்பான பிஎஃப் வட்டி விகித உயர்வு விரைவில் அமலுக்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது 2025 மற்றும் 2026ஆம் நிதியாண்டுக்கான பிஎஃப் வட்டி விகிதம் 8.25% இருந்து 9% உயர்த்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்த மாற்றம் அமலுக்கு வரும் பட்சத்தில் இந்தியாவில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தின் கீழ் பயன்பெறும் சுமார் 7.5 கோடி அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்கள் பயன்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதுள்ள 8.25% வட்டியில் இருந்து 9% வட்டி உயர்த்தப்படும் பட்சத்தில் ஊழியர்களுக்கு கூடுதலாக 0.75% லாபம் கிடைக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.